Hello guys, friends, பீட்ரூட்டில் நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, குழம்பு பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, ஏன் அல்வா கூட பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி பீட்ரூட்டும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கிறீங்களா? டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த பீட்ரூட் பொரியல் வந்து ஒயிட் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு கூட இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி லஞ்ச் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு கூட இந்த பீட்ரூட் பொரியல் நீங்கள் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பீட்ரூட் கூட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ பாசிப்பருப்பு சாரி பீட்ரூட் கூட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே ஒரு குக்கரில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு செய்யும்போது இந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வறுத்த உடனே இதை அப்படியே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதே குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கணும். நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் எடுத்துக்கிறீங்களோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். அதை இதை ஆட் ஆட் பண்ணிடணும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்க, இப்போ இதுலேயே ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, வெங்காயம் இப்போ இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயமும் சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் கூட்டு வந்து சாதம் சப்பாத்திக்கெல்லாம் சாதத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை நீங்கள் பேக் பண்ணி கொடுத்து விடலாம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பீட்ரூட்டே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட்டில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி நல்லா ரத்தம் ஊறும். அதனால் வாரத்தில் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை நீங்கள் இந்த மாதிரி பீட்ரூட்லாம் செஞ்சு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ தக்காளி ஓரளவுக்கு சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன். இது அப்படியே இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே வந்து நம்ம வர மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால நீங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இதை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கட் ஒரு கால் கிலோ அளவுக்கு பீட்ரூட் எடுத்து தோலெல்லாம் உரிச்சி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை வந்து இப்போ நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ பீட்ரூட் ஓரளவுக்கு எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இந்த பீட்ரூட் வந்து நம்ம எண்ணெயிலே எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த கழுவி வச்சிருக்கிற பாசி பருப்பை இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பீட்ரூட்டும் பாசிப்பருப்பும் வேகணும். கொஞ்சம் லைட்டாக இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து இப்போ ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ ப்ரெஷர்லாம் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. இப்போ நம்ம பீட்ரூட் எப்படி வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குது. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த குக்கரில் இருக்கிறத வந்து வேற ஒரு கடாயில் மாற்றிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த குக்கரில் வச்சு செய்யறதுக்கு கொஞ்சம் வாட்டமாக இல்லை இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கொஞ்சமாக தேங்காவும் ஒரு நாலு பூண்டும் எடுத்து எடுத்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன் கொர கொரன்னு. இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த தேங்காவும் பூண்டும் நீங்கள் போடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இதை ஆட் பண்ணுறது. ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம இந்த கறி குழம்பெல்லாம் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு இந்த கரம் மசாலாலாம் போட்டு செய்யும்போது. அதே மாதிரி இப்போ நான் புரட்டாசி மாதம்ன்றதுனால நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். காய்கறி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வத்திடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இங்கே பாருங்கள், சூப்பரான பீட்ரூட் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பீட்ரூட்டு பீட்ரூட்டே பிடிக்காத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூ ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.